கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் ஒரு அருமையான தேவ வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குள்ள கர்த்தருக்கு எந்த தடையும் இல்லை உங்களுக்கு மேல. உங்களுக்கு விசுவாசிக்க முடியாத மகா பெரிய வெற்றியை இந்த நாளில் இன்று கட்டளையிடப் போகிறார். ஒன்று சாமுவேல் பதினாறாவது அதிகாரம் பதினான்காவது அதிகாரம் ஆறாவது வசனம். ஒன்று சாமுவேல் பதினான்காவது அதிகாரம் ஆறாவது வசனம். யோனத்தான் தன் ஆயுததாரியாகிய வாலிபனை நோக்கி, விருத்த சேதனம் இல்லாதவர்கள் அந்த தானே இல்லாதவர்களுடைய தானயத்துக்கு போவோம் வா, ஒருவேளை கர்த்தர் நமக்காக ஒரு காரியம் செய்வார், அநேக பேரை கொண்டாகிலும் கொஞ்ச பேரை கொண்டாகிலும் ரட்சிக்க கர்த்தருக்கு தடை இல்லை. அப்போ உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுக்க கர்த்தருக்கு தடை இல்லை. இப்போ அவன் சொல்றது என்ன? விருத்த சேதனம் இல்லாத அந்த ஜனங்கள்கிட்ட போவோம், உடன்படிக்கை செய்யாத ஜனங்களிடத்துல போவோம், அவனுக்கு அவனுக்குடைய பெலிஸ்தரின் தானயத்துக்கு போவோம், அவங்களுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை, வா அப்படின்னு சொல்றான். வான்னு சொன்னா போவோம், அங்க நில்லுன்னா நின்றுக்கிடுவோம். இதான் இங்க வார்த்தையில சொல்லி இருக்கிறது. அந்த ஆயுததாரியை பத்தி உங்களை நான் நீங்க சொல்றது போல போவோம் அப்படின்னு புறப்படுறாங்க. புறப்படும் போது நீங்க உங்களிடத்தில் வரும் அளவு மட்டும் நில்லுங்கள் என்று நம்மோடு சொன்னால் அவரிடத்துக்கு ஏறி போகாமல் அங்கே நிலையில நிற்போம். வராதேன்னு சொல்லிட்டா நின்றுவோம். வான்னு சொன்னா போவோம். இந்த வான்னு சொல்றதுல பல அர்த்தம் இருக்கு. வா மகனே வாப்பா அப்படின்னு சொன்னா அது அன்பு. வாலே அப்படின்னு சொன்னா அது கோ கோபம். அதை விட வா வா நான் உனக்கு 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 என்ன செய்யணும் பாரு அப்படின்னா நம்மளை த்ரெட்டன் பண்றது. வந்து பார் உன்னை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவேன்னா நமக்கு கொலை மிரட்டல். இதே போல ஒரு சூழ்நிலையில நீங்க சந்தித்தீங்கன்னா உங்களுக்கு தான் மகா பெரிய வெற்றி. இதை தான் பெலிஸ்தர் அன்னைக்கு யோனத்தான்ட்ட சொன்னாங்க. பயந்து பயந்து போனாங்க. மூவாயிரம் பேர் வந்து நிக்கிறாங்க யுத்தத்துக்கு, ஒருத்தட்டையும் ஒரு ஆயுதம் இல்லை. இந்த சவுலுகிட்டையும் யோனத்தான்ட்டையும் மட்டும்தான் ரெண்டு பேர்ட்ட ஆயுதம். அங்க மூணு லட்சத்துக்கு அதிகமான பெலிஸ்திய போர் வீரர்கள் நிக்கிறாங்க. இவங்க எதிர்த்து இவங்க ரெண்டு பேரும் போறாங்க. வா, அவன் சொன்ன பதிலே உன்னை கொல்லு கொன்னு போடும் வான்னு தைரியமா ஏறி போறான் பாருங்க. அதான் விசுவாசம். அப்படி விசுவாசிங்க. இப்போ கர்த்தரால் உண்டான பயங்கரம் அவங்க மேல வந்ததால் எவ்வளவு நல்ல தகப்பன் தெரியுமா? அவங்க முந்தன் அடியில கொடுத்தது மட்டும் இல்ல, இந்த யோனத்தானுக்காக பூமி அதிர பண்ணினார். தேவனால் உண்டான பயங்கரமா இருந்தது அது. உங்களுக்காக தேவனால் உண்டாகும் பயங்கரம் உங்க எதிராளி சந்திக்கும்.
த்ரெட்டன் பண்றாங்க, பயப்படாத, உங்களுக்கு வெற்றி இருக்கு. அதனால தான் மகா பெரிய வெற்றியோடு வந்தான். அப்படி வெற்றியோடு இருங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எங்கள் நல்ல தகப்பனே, எங்களுக்காக தேவனால் உண்டான பயங்கரத்தை கொண்டு வந்து நிறுத்தி எங்க சத்துருக்களை இல்லாமல் போக பண்ணுகிற கர்த்தர். எங்களுக்கு ஒரு மகா பெரிய வெற்றி. கையில ஆயுதம் இல்லைதான்ப்பா, பணம் இல்லை, ஒண்ணும் இல்லை, எங்களுக்கு காற்று இல்லை, மழை இல்லை, வாய்ப்பே இல்லை. ஆனா வெற்றி எங்களுடைய பக்கம். இன்னைக்கு அது சொல்லி இருக்கிறீங்க, விசுவாசிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென்.